வணக்கம். மாண்புமிகு தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் திரு opanneerselvam அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பு ஒரு அறிக்கை விட்டிருந்தார். அதாவது, கழகத்தில் பிரிந்திருக்கக்கூடிய அனைவரும் ஒன்றாக இணைந்து கழகத்தை மீண்டும் ஆட்சி அமைப்பதற்குண்டான சூழ்நிலையை நாம் அனைவரும் ஏற்படுத்துவோம் என்று. கழகத்தை கைப்பற்றுவது முக்கியமில்லை, கழகத்தை காப்பதே முக்கியம் என்று மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டு கழகத்திற்கு சோதனையான நேரங்களில் 3 முறை முதலமைச்சராக இருந்த திரு opanneerselvam அவர்கள் எவ்வளவு கீழ் இறங்கி வந்து தன்னுடைய சுயநலமில்லாத கழக நலனை வலியுறுத்தி ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். இதை கட்சி பேதங்களின்றி தமிழகத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களாலும் வரவேற்கக்கூடிய ஒரு அறிக்கையாக இருந்தது. அதை அனைத்து தரப்பு மக்களும் உண்மையிலேயே வரவேற்றார்கள். ஆனால் நேற்று எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் மத்தியில் சொல்கிறார், ஒன்றிணைப்பதற்கு வாய்ப்பே இல்லை, நாங்கள் 1% முன்பை விட இப்பொழுது அதிகமாக வாக்குகளை பெற்றிருக்கிறோம். 1% வாக்கை கூடுதலாக பெற்று நாக்கு வலிக்க போறியா பழனிசாமி? இந்த கட்சி தோத்துட்டு இருக்குதியா, இந்த கட்சி அழிக்கணும்னு சொல்லி பல பேர் கங்கணம் கட்டிட்டு இருக்கிறாங்க. நீ வேணா அதிமுகவிலேருந்து விலகி போயிடு, புரியுதா? தொடர்ந்து இந்த இயக்கத்தில் இருந்துட்டு அதிமுக அழிவதற்கும் மற்றவர்கள் சூழ்ச்சி செய்து அதிமுகவை அழிப்பதற்கும் நீ காரணமாக இருந்துவிடக்கூடாது. இந்த இயக்கத்தை புரட்சித் தலைவர் காலத்தில் வளர்ப்பதற்கு, ஒரு நாட்டோட சுதந்திரத்திற்கு எப்படி போராடினார்களோ அதைவிட ஒரு படி மேலே சென்றுதான் இந்த இயக்கத்திற்காக போராடி இருக்கிறார்கள் பல லட்சம் பேர். அவர்கள் யாரும் கழகத்தில் ஒரு இம்மி அளவுக்கு கூட நன்மை அடைந்தது கிடையாது. ஆனால் ஒரு சாதாரண தொண்டர்களாக இருந்த நீங்கள் எல்லாம் அதிமுகவில் உச்சபட்ச பதவிகளை அடைந்து பல நூறு தலைமுறைகளுக்கு தேவையான செல்வாக்கோடு இருக்கிறீங்க. இது யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் எல்லோருடைய கண் முன்னும் அனைத்திந்திய அண்ணா திராவிடம் என்ற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தை, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு இயக்கத்தை எல்லோருடைய கண் முன்னும் அழிவதை இனிமேலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய எந்த தொண்டனும் வேடிக்கை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டான். நீ என்ன பெரிய இரும்பு உடை போர்த்திய பழனிசாமி நினச்சிட்டு இருக்கிறேன்னு? நீ என்னமோ பெரிய இந்த நாட்டிலே என்னை தவிர வேறு யாருமே தலைவராக இருக்கிறது தகுதி இல்லைன்ற மாதிரில பேசிட்டு இருக்கிற ஒவ்வொரு முறையும்.
அதிமுக என்ன யார் வீட்டு கட்சி இது? யார் அப்பா வீட்டு கட்சி? உன்னோட இருக்கிறவங்க எல்லாருடைய முகத்திலும் தெரியுது, இந்த எடப்பாடி பழனிசாமி எதுக்குடா இப்படி பேசிட்டு இருக்கிறான் தொடர்ந்து? நாமெல்லாம் எம்எல்ஏ ஆக முடியுமா? எம்பி ஆக முடியுமா? டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலர் ஆக முடியுமா? ஒன்றிய கவுன்சிலர் ஆக முடியுமா? மேயர் ஆக முடியுமா? கழகத்தில் நம்ம எந்த பதவியில் இருந்தாலும் எதுக்குமே பிரயோஜனம் இல்லைன்னு யோசிக்கிறாங்க. அப்போ எப்போ தான் நீ இந்த இயக்கத்தை ஜெயிக்க வைக்க போகிற? அப்போ நீ எந்த அளவுக்கு குற்றம் செஞ்சிருக்கிறன்னு எல்லாருக்குமே தெரியுது, புரியுதா? தொடர்ந்து அதிமுகவை அழிவு பாதைக்கு தயவு செஞ்சு கொண்டு போக வேணாம். இது யார் இப்படி தயவு செஞ்சுன்னு சொல்கிறாங்கன்னா, இதனுடைய பாவ செயலை பூரா நீ தான் அனுபவிக்க போகிற. அதிமுகவில் இருக்கக்கூடிய பல தரப்பட்ட மக்கள், அதாவது 8 கோடி தமிழர்கள் வாழக்கூடிய இந்த தமிழக நிலப்பரப்பில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய தொண்டருடைய வயிறு எரியுது. வயிறு எரிஞ்சால் என்ன சொல்லுவாங்க கிராமத்தில்? டே நீ நாசமாக போயிடுடான்னு சொல்லுவாங்க. என் வயிறு எரியிற மாதிரி நீ நாசமாக போயிடுவ அப்படின்னு கிராமத்தில் இருக்கவங்க ஒரு பக்கத்து வீடு பக்கத்து வீடு சண்டை வரும்போது சொல்லுவாங்க. ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனும் புரட்சித் தலைவர் காலந்தொட்டு இந்த காலம் வரை தியாகம் செய்து கழகத்திற்காக தன்னை முழுவதும் அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய அடி வயிற்றுல கையை வச்சு அடிக்காத பழனிசாமி, நிச்சயமாக இதனுடைய விளைவு அது உன்னை மட்டும்தான் சாரும். தெரியுதா? நீ என்ன சாதாரணமாக மீடியாவுக்கு மைக் கொண்டாந்து பிடிச்சிட்டா அப்படி காட்டிட்டா ஏதோ பேசிட்டு போகலாம் நீ நினைக்கிற, நீ பேசுகிற. நீ பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சுக்கும் நிச்சயமாக எதிர்வினை உண்டு. அதனால் நீ உன்னை வந்து காணாமல் போயிடு அப்படிலாம் நாங்கள் சொல்ல வரல. நீயும் இந்த உலகத்தில் இரு, ஆனால் நியாயமான முறையில் வாழணும். குறைந்தபட்ச நியாயமான முறையிலாவது வாழணும். ஆனால் அதிமுக அழிவதை எந்த தொண்டனும் விரும்பவில்லை. உன்னோடு இருப்பவர்கள் யாரும் உன்னுடைய பேச்சை கேட்டு ரசிப்பதும் இல்லை. புரியுதா? கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு opanneerselvam அவர்கள் அன்பான முறையில் ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு வாருங்கள், 2026இல் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்வோம். 11வது தோல்வியை மீண்டும் கொண்டு செல்வதற்கு தயாராக வேண்டாம் பழனிசாமி, வாருங்கள் என்று அன்போடு அழைத்திருக்கிறார். இது உனக்கு விடப்பட்ட கடைசி எச்சரிக்கை, கடைசி எச்சரிக்கை. இதுதான் உண்மை. எங்கள் ஐயா எதற்காக அறிக்கை விட்டார் என்று அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் எங்களுடைய அறிவுபூர்வமாக நாங்கள் சொல்கிறோம், இது உனக்காக விடப்பட்ட கடைசி எச்சரிக்கை. இனிமேல் நீ இணங்கி கழகத்தை ஒன்றுபடுத்த முயற்சிக்கவில்லை என்றால், மீண்டும் இதய தெய்வங்களின் ஆட்சி தமிழகத்தில் அமைவதற்கு ஒத்துழைப்பு தரவில்லை என்றால், அதன் பிறகு வரக்கூடிய இன்பத் துன்பங்களை நீயே அனுபவித்துக்கொள். சரியா?